NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான விஷயம் என்ன? அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆனி மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் எதிர்பார்க்குற ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு செயல்பாடுகளும் உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆனி மாதத்தின் சிறப்புகள் என்ன, ஆனி மாதம் என்ன கிழமையில் பிறக்கப்படுகிறது, என்ன நட்சத்திரத்தில் வருகிறது என்பது பார்க்கும்பொழுது, ஆனி மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, ஆனி ஒன்றாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சிவனுடைய நாள். ஞாயிற்றுக்கிழமை நாளே சிவபெருமானுடைய ஒரு மிகப்பெரிய பிரகாசம் கிடைக்கக்கூடிய நாள். இந்த ஆனி மாதத்தில் நீங்கள் சிவ வழிபாடு, சிவபெருமானை எவ்வளோ தூரம் நீங்கள் முழுமையாக முழு மனதுடன் பிரார்த்தனை செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான விஷயங்களை நீங்கள் முழுமையாக பெற முடியுங்கிறது கருத்து. அதே போல் இங்கே இன்னொரு விஷயமும் இண்டிஷன் ஆகுது. என்னென்னா, ஞாயிற்றுக்கிழமை சிவன் கிழ சிவனுடைய நாள்னு சொல்லிட்டோம். ஏன்னா சூரியனுடைய நாள் தான், சிவனை தான் மெயினாக வழிபாடு செய்வோம். அன்றைய நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம் பெருமாளுடைய நட்சத்திரம். அப்போ இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆனி மாதத்தில் முழுமையாக சிவனுடைய முழுமையான ஆதிக்கமும் அதே போல் நம்முடைய பெருமாளுடைய முழுமையான ஆதிக்கமும் உங்களுக்கு அனைத்தும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்சளவு நீங்கள் இந்த மாதத்தில் சிவபெருமாளையும் சரி பெருமாளையும் சரி மனசார வழிபாடு செய்யுங்க. நிறைய மாற்றங்களை நீங்கள் உறுதியாக உணர முடியும். திதி வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ண சதுர்த்தி திதியில் திதி வந்து ஆரம்பிக்குது. கிருஷ்ண சதுர்த்தி திதியில் திதி வந்து ஆரம்பிக்குது. அதே போல் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆனி மாதத்தில் மிகப்பெரிய ஒரு மிக முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு எடுக்கும்போது கோவில்கள் வழிபாடுகளுக்கு சிறந்த மாதம். அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆனி மாதத்தில் தான் அம்மன் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பாக போயிருக்கும். எல்லா கோயில்களையும் பாருங்களேன், ஒவ்வொரு ஏரியா வாய்ஸாக எப்படி ஆடி மாதத்தை சிறப்பாக கொண்டாடுறாங்களோ அது போல் ஆனி மாதத்தையும் இறை வழிபாடுகளுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. சரி, இதில் ஒரே ஒரு கேள்வி இருக்குது. என்ன கேள்வினா, எல்லாருமே வந்து கேட்குறாங்க, சார் ஆனி மாதம் வீடு மாற்றலாமா?
ஆனி மாதம் வாடகை வீடோ இல்லை ஒத்திக்கோ வீடு மாறி போகலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்காங்க. ஒரே ஒரு விஷயந்தான், ஆனி மாதத்தில் மட்டும் தயவுசெய்து வீடு மாற்றம் செய்வதை தவிர்த்து விடுங்கள். ஆடி பதினெட்டுக்கு அப்புறம் வேணால் நீங்கள் வீடு மாறுறது ரொம்ப சிறப்பு. இப்போ ஆனி மாதம் வீடு மாறக்கூடாது. சரி, வீடு கட்டுவதற்கான முயற்சிகள் எடுக்கலாமா? புதிய வீடு கட்டணும்னு பார்த்துருக்கோம், இடம் வாங்கி போட்டோம், வீடு கட்டுவதற்கான முயற்சி எடுக்கலாமானா அதையும் தவிர்ப்பது நல்லது. புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சியோ அல்லது புதிய வீடு பால் காய்ச்சுறதையோ தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்கிறது நம்மளுடைய கருத்து. சரி, இந்த ஆனி மாதம் பௌர்ணமி நாள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வியாழக்கிழமை வருது. ஆனி மாதம் கரெக்டாக வியாழக்கிழமை வருதுங்க. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் வழிபாடுகளுக்கு சிறந்தது. இந்த பௌர்ணமி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை வரனால சித்தர்கள் வழிபாடு அன்னைக்கு க எல்லாருமே பண்ணுங்கள். உங்கள் பக்கத்தில் உள்ள சித்தர்கள் சீவசமாதி அடைந்த இடங்களில் போய் மனசார வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுடைய பூர்வ ஜென்ம சம்பந்தப்பட்ட எந்த செயல்பாடாக இருந்தாலும் உங்களை மாற்றி அமைத்து உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. அதே போல் இந்த ஆனி மாதத்தில் அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா ஆனி பத்தாம் தேதி இரவு ஏழு மணிக்கு ஆரம்பித்து பதினொன்றாம் தேதி மாலை வரையும் இருக்கிறது. அப்போ நீங்கள் அமாவாசைக்கு எப்போ திதி கொடுக்கலாம் அப்படின்னா பதினொன்றாம் தேதியை செலக்ட் பண்ணிக்கலாம். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா சூரிய உதயம் கரெக்டாக வரும்போது அமாவாசை இருக்கிறது தான் சிறப்பு. அப்போ நீங்கள் ஆனி மாதத்தில் திதி கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க, முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க பதினொன்றாம் தேதியை பயன்படுத்திக் கொள்வது மிகப்பெரிய சிறப்பு என்பதை பார்க்குறோம். சரி, இப்போ இந்த கிரகங்களுடைய தன்மைகளை வச்சு தான் நம்ம ஆனி மாதத்தை நிர்ணயம் செய்கிறோம். அப்போ ஒவ்வொரு கிரகங்களும் எங்கே இருக்குது, அந்த கிரகங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் வருது அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்ப்போம். கடகராசி அன்பர்களுக்கு ஆனி மாதத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன, இந்த மாதமாவது எங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டா அப்படின்னு எதிர்பார்த்து காத்துக்கின்ற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புகளுடன் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு கோச்சார கிரகங்கள் எந்த நிலையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்குருவோம். ஸோ அவர்களுடைய நிலைகளை வைத்து எந்த கிரகம் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக செயல்பட போகுது, உதவியாக இருக்க போகிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதாவது கடகராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும், அதே போல் கடகராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு பகவான், ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான், ராசிக்கு பத்தாம் இடத்துல நம்மளுடைய சுக்கிர பகவான், ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சூரிய பகவான், குரு பகவான், புதன் பகவான். பன்னெண்டா பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற புதன் பகவான் மட்டும் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற புதன் பகவான் மட்டும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் டேரெக்டாக எங்கே வந்துடுவார்? உங்களுடைய ராசிக்குள்ளே வந்துடுவார். ஸோ அப்போ நீங்கள் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும், பொறுமையாக செயல்பட வேண்டும். யார் எந்த விஷயத்தை சொன்னாலும் மேக்ஸிமம் இனிமேல் நம்பாதீங்க. ஏன்னா யாராச்சும் ஒரு உண்மையான அன்பு வச்சுருக்கேன், பாசம் வச்சுருக்கேன், நீங்கள் தான் என் உலகம்னு சொல்லிட்டாங்கன்னா உங்களை அறியாமையே நீங்கள் அவங்கள்ட்ட லாக் ஆகிறீங்க. உங்களை எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ணி இனிமேல் வந்து இப்படிலாம் பண்ணாத அப்படிலாம் பண்ணாத, நான் இனிமேல் கரெக்டாக இருப்பேன் அப்படின்னு ஒரு மன ரீதியாக ஒரு பில்டிங்கை கட்டி அது ஸ்ட்ராங்காக உட்காந்தாலும் அப்படியே வந்து ஒரு ஜேசிபி வச்சு இடிக்கிற மாதிரி இடித்து உங்களை தள்ளி விட்டு போயிடுறாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் முடிந்தளவு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, யாரையும் நம்பி ஏமாறக்கூடாது. இனிமேல் ஏமாற மாட்டேன் அப்படிங்கிறத பர்ஃபெக்டாக இருங்க. புதிய ஒரு முயற்சிகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இதை பண்ணுங்க, உங்களுக்கு லாபம் வரும், இதை பண்ணுங்க, ஒரு வெற்றி வரும்பாங்க. ஆனால் அதை வந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆனி மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே பண்ணுங்க. அதற்கு முன்னாடி புதிய முயற்சிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்தால் வாங்கி கேட்டு வச்சுக்கோங்க. ஓ இப்படியா, ஓகே இருக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டு வச்சுக்கோங்க. ஆனால் அதற்கான முழு சிந்தனைகளையோ அல்லது பொருளாதார விஷயங்களை கடன் வாங்கி செய்யக்கூடிய ஆற்றலையோ செய்துவிடக்கூடாது. அப்படி செய்தால் கடகராசிக்கு பிரச்சனை வரும் என்பது கிரக ரீதியான உண்மை. ஏன்னா ரெண்டாம் இடம் ரெண்டாம் இடத்த அதிபதி பன்னெண்டுக்கு போயிட்டார். ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஏதாச்சும் ஒன்று தொடங்க சொல்லி உங்களை என்ன பண்ணுவாங்க, ஏமாற்றிடுவாங்க. ஸோ இவ்வளோ நாள் ஏமாந்தது போதாதான், இன்னும் நம்ம ஏமாறணுமா அப்படிங்கிற மாதிரி கடகராசி என்பவர்கள் முடிந்த அளவு கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இந்த ஆனி மாதம் பதினஞ்சாம் தேதி வரையும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சமயோக புத்தி ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வேலை பார்க்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை யோசித்தீங்கன்னா அதை முடிக்கிறதுனே உங்களுக்கு தூக்கம் வராது. ஐயோ எப்படியா செய்யணுமே எப்படியா செய்யணுமேங்கிற மாதிரி சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஸோ உங்களுடைய சிந்தனை செயல்பாடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிற்பகுதியில் இந்த ஆனி மாதத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ கடகராசி அன்பர்களுக்கு சனி பகவானும் அதே போல் சுக்கிர பகவான் மட்டுமே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க. ஸோ அப்போ உங்கள் கூட வேலை பார்க்குற வயதான பெண்கள் அல்லது கொஞ்சம் உங்களோட உடன்பிறப்புகள் அல்லது உங்களுடன் இருக்கின்ற சக தோழிகள் அல்லது உங்களுடைய மனைவி, இந்த உறவுகளில் பெண்கள் மூலமாக உங்களுக்கு உறுதியாக ஒரு லாபம் கிடைக்கும், ஒரு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. ஸோ பெண்கள் அப்படின்னாலே கம் அந்த நம்மளுடைய போடுற தம்லைனை பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, புதுசாக ஒரு பெண் சொன்னீங்களே, அந்த பெண் யார், அந்த உறவு என்ன அப்படின்னு கேட்காங்க. ஐயா, பெண்கள் என்பது உங்களுடைய சகோதரியாக இருக்கலாம், உங்கள் உடன் ஒர்க் பண்ணுற தோழி சக தோழிகளாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய மனைவியாக கூட இருக்கலாம். ஸோ இந்த உறவில் ஏதோ ஒரு உறவு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போது, புதிய உறவோ அல்லது ஏற்கனவே இருக்க உறவோ உங்களுடைய கடக அதாவது உங்களுடைய செயல்பாடுகளில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கிரகங்கள் கொடுக்க போகிறது என்பது உண்மை. கடகராசி பெண்களுக்கு கொஞ்சம் பொறுப்புணர்ச்சி அதிகமாக வரும். ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக நம்ம செய்யணும், செய்து முடிக்கணும், என்னன்னாலும் பரவாயில்ல நான் செய்வேன் அப்படிங்கிற தன்னம்பிக்கையுடன் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இவ்வளவு நாட்களாக உங்களை மதிக்காமல் உங்களுடைய கணவருடைய வீட்டாரில் யார் யாரெல்லாம் பேச மாட்டேன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுத்துனாங்க. ரெண்டரை வருஷமாக புதுசாக கல்யாணம் முடித்த பொண்ணாக இருந்தாலும் சரி, இல்லை கல்யாணம் முடித்து பத்து வருஷம் கழித்து போ வாழ்ந்து கொண்டு இருக்க நம்மளுடைய கடகராசி பெண்களாக இருந்தாலும் சரி, உறுதியாக இந்த ஆணி மாதத்தில் உங்களுடைய கணவருடைய குடும்பத்தார்கள் உங்கள் மீது அதிக அக்கறை செலுத்தி உங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பொருளாதார தடைகள் விலக போது பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் கடகராசி என்பவர்களுக்கு கிரகங்கள் வாய்ப்பளிக்கின்றன. சிறு தொழில் வியாபாரம் செய்கின்ற கடகராசி என்பவர்களில் புதிய முயற்சிகளில் வெற்றி உண்டு, புதிய செயல்பாடுகளில் வெற்றி உண்டு. நீங்கள் சின்னதாக சாலை ஓரமாக ஒரு கடை நடத்துகிறீங்க அப்படின்னா அதை வந்து அங்கீகாரத்துக்குரிய கடையாக மாற்றுவதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கின்றன. கடகராசி மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவீங்க. என்ன படிக்கிறீங்களோ அதை படிப்பு அப்படியே அப்சர்வ் பண்ணக்கூடிய திறமை உண்டு. உறுதியாக கடகராசி நம்மளுடைய ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, ஒரு டிகிரி வாங்கு கட்டாயம் ஒரு டிகிரி அல்லது டபுள் டிகிரி வாங்கி வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்க ஆளுகள் நபர்களாக தான் இருப்பீங்க. ஐயா, நான் அரசாங்க வேலைக்கு முயற்சி எடுக்கிறேன், டபுள் டிகிரி வாங்கிட்டேன், ஆனால் இன்னும் நான் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு தான் கிரகங்கள் உங்களுக்கு சூழ்நிலையை கொடுத்துச்சு. ஸோ இந்த சூழ்நிலையில் ஏற்படுகின்ற மாற்றங்களை செயல்பாடுகளை நீங்கள் எப்படி கேர் பண்ணி கொண்டு போகிறீங்க அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம், அம்மன் வழிபாடை பின்பற்றுங்க. உறுதியாக கடகராசி என்பவர்களுக்கு கவலைகளை மறந்து மகிழ்ச்சிகள் அதிகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் கோச்சார கிரகங்கள் வாய்ப்பு கொடுக்கின்றன என்பது நிதர்சனமான உண்மை.